சமூக நீதி நாங்க தந்தை பெரியாருடைய பேர பிள்ளைங்க, தந்தை பெரியாருடைய வாரிசா, அப்புறம் அண்ணாவுடைய வாரிசா, கலைஞருடைய வாரிசா? அசிங்கையா, அசிங்கையா. கர்நாடகாவில் சித்தராமையா இந்த பத்து ஆண்டுகள்ல இரண்டு முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க. முடிச்சு அங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு, மற்ற சமுதாயங்களுக்கு அடிமட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, நலத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி கடன், வேலை கடன், இப்ப எல்லாமே கொடுத்துட்டு அங்க சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் கத்துக்குங்க நீங்க பாடத்தை, சமூக நீதியின் பாடத்தை. திமுக காரங்க எங்கேயாவது மேடை போட்டு சமூக நீதினு பேசினான்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணணும் உனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது, தகுதி கிடையாது. நானும் கேட்டு பார்த்துட்டேன். சரியா நான் வரையா ஒரு மேடையை போடு, விவாதம் பண்ணுவோம், சமூக நீதினா என்ன, சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாம் விவாதம் பண்ணுவோம் நான் கேட்டேன். இது வரைக்கும் பதில் கிடையாது, யாரும் வரல. எல்லாம் யாரு? கோழைகள். இவங்க எல்லாம் கோழைகள், பயந்தவங்க, கோழைகள் இல்ல. அதே போன்று தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள். இப்போ சில தம்பிகள் நீங்க கேக்குறீங்கல்ல, பத்தரை பத்தரை பர்சன்ட் கேக்குறீங்கல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பத்தரை பர்சன்ட்லாம் இல்ல, பதினஞ்சு பர்சன்ட் அது. அதனால நீங்க யாரோ பத்தரை பத்தரை பத்தரைன்னு கேட்டுட்டு இருக்காதீங்க. பத்து டேய் இப்பதான்டா சொல்றேன், பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சே தப்பா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்பதான் பத்து புள்ளி அஞ்சு பேசிட்டு இருக்கிறான். பதினஞ்சு சதவீதம் இருக்கிறது, பதினெட்டு சதவீதம் மக்கள் இருக்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம் அடிப்படையில் கொடுக்கணும். இதுதான் சமூக நீதி. இதுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? தமிழ்நாட்டிலே வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்கள் உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது. யார் சொன்னா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம், இதற்கு மேல ஒரு நீதிமன்றம் கிடையாது. அப்படி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது நாள் ஆகிறது. இவ்வளவு நாட்கள் ஆகியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட உரைக்கலையே, கொஞ்சம் கூட உரைக்கலையே. இவ்வளோ நாளாச்சு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து. அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல வன்னியர்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எங்கேயுமே சொல்லலையே. தரவுகளை சேகரித்து கணக்கெடுப்பு நடத்தி கொடுங்க, கணக்கெடுப்பில் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்க தானே சொல்லியிருக்கிறாங்க. டேட்டா வச்சுட்டு ஜஸ்டிஃபை பண்ணுங்க. ஆனா மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்கள். இந்த பட்டியலின சமுதாயம், வன்னியர் சமுதாயம், இது போன்ற அடிமட்ட இருக்கின்ற சமுதாயங்களுடைய ஓட்டு மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு வேணும்.
ஆனால் இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேறக்கூடாது என்று தெளிவாக இருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் நான் சொல்றேன், பட்டியலின சமுதாயமும் சரி, வன்னியர் சமுதாயமும் சரி, இது போன்ற அடிமட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நிலை சமுதாயங்களும் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா இந்த திமுகவால எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. வேஸ்ட்யா இந்த திமுகவே வேஸ்ட்.